வாக்குவாதம் இல்லாத உழைப்பு. நான் தயாளனாயிருக்கிறபடியால் நீ வன்கணனாயிருக்கலாமா என்றான். மத்தேயு இருபது பதினைந்து. ஒருமுறை ஒரு மருத்துவரும் வாகன பொறிமுறையாளரும் தங்கள் பணிகளை குறித்து உரையாடி கொண்டிருந்த போது வாகன பொறிமுறையாளர் மருத்துவரிடம், நீங்கள் உடலை அறுவை சிகிச்சை செய்கின்றீர்கள், நாங்கள் வாகன இயந்திரத்தை அறுவை சிகிச்சை செய்கின்றோம். ஆனால் உங்கள் வேலைக்கு அதிக ஊதியம் பெறுகின்றீர்கள், நாங்களோ குறைவாய் ஊதியம் பெறுகின்றோமே, இது எப்படி நியாயமாகும் என்றார். மருத்துவர் பொறுமையாக அவரை பார்த்து சிரித்துக்கொண்டே, நாங்கள் உடல் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அறுவை சிகிச்சை செய்கின்றோம், நீங்களோ இயந்திரம் இயங்காமல் இருக்கும்போது அறுவை சிகிச்சை செய்கின்றீர்கள் என்றார். இயேசு கற்பித்த இறைவேண்டலில் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்பது இறையரசின் பண்புகளில் ஒன்றாகிய ஒரு உழைப்பாளியின் அடிப்படை தேவையான அன்றன்றுள்ள உணவினை உறுதியளிக்கின்றது. மத்தேயு இருபது ஒன்று முதல் பதினைந்தில் ஆண்டவர் இயேசு தம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு அன்றைய நாளுக்கென்று நிர்ணயம் செய்யப்பட்ட கூலியினை பெறுவீர்கள் என வாக்கு கொடுக்கின்றார். ஆனால் வேலையாட்களோ யாருக்கு அதிகம், யாருக்கு குறைவு, யார் அதிகம் உழைத்தவர்கள், யார் உழைப்பு தரம் மிக்கது என வாக்குவாதம் செய்கின்றனர். இத்தகைய வாக்குவாதங்கள் பொறாமையினால் உருவானவையே. தங்களை ஒன்றிணைத்த திராட்சை தோட்டத்து பணிகளை கண்ணியமாக கருதவில்லை. வேலையற்றிருந்த போது தங்களுக்கு வேலையளித்த எஜமானின் பெருந்தன்மையை உயர்வாக மதிக்கவில்லை. மாறாக உடன் வேலையாளின் வருவாய் குறித்து வாக்குவாதம் செய்தார்கள். இது வன்கண்ணனின் குணாதிசயம். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கும் திராட்சை தோட்டமாகிய நம் இல்லம், நம் திருச்சபை, நாம் வாழும் சமூகம் ஆகியவற்றில் நாம் நிறைவேற்றும் பணியினை குறித்தோ அதில் கிடைக்கும் கூலியை குறித்தோ வாக்குவாதம் செய்யாதபடி நாம் அழைக்கப்பட்டதின் நோக்கத்தை உணர்ந்து நற்பணி செய்வோம். உழைப்பிற்கு உதாரணமாக இருக்கும் இறைவரின் விருப்பம் நம்மூலம் நிறைவேறிட நம்மை ஒப்படைப்போம். செபம். அன்பு கடவுளே, எமக்கு நீர் தந்துள்ள தளங்களில் வாக்குவாதம் இன்றி உழைத்து உயர்வு காண துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.